இப்போ இந்த விவாதத்தில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இது இறைவேதம் தான் அப்படி சொல்லி அவங்க ஆதாரத்தை வைக்கும் பொழுது இந்த அவருடைய தலைவர் althafi என்பவர் பேசும்பொழுது என்ன சொன்னார்னா, இறைவேதமாக இருந்தால் அதில் கொடுக்கப்பட்ட சட்டம், இந்த சட்டங்கள் எக்காலத்துக்கும் பொருந்துவதாக இருக்க வேண்டும் அப்படியே ஆரம்ப உரையில் சொல்கிறார்.
ம் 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 அப்படி ஆரம்ப உரையில சொன்னார், சொல்கிறார்.
சொன்னது இல்லாமல் இந்த 1400 வருஷங்களுக்கு முன்னே கொடுக்கப்பட்ட அந்த சட்டங்களெல்லாம் இன்றைக்கும் பொருந்தும் அப்படி சொன்னாங்க.
ம் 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 ஆமாம், எக்காலத்துக்கும் பொருந்தும்.
சரிங்களா? இப்படி எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய சட்டம்தான் என்று சொன்னார்கள்.
ஆமாம் ஆமாம் சொன்னாங்க.
சரிங்களா? ஆனால் உங்கள் தரப்பில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க, இந்த அடிமை பெண்களை
ம்
கற்பழித்து விலைக்கு விற்கிறாங்களே, இது நியாயமா என்று கேட்ட பொழுது அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அது அந்த காலத்திலே இருந்த பழக்க வழக்கம், இது அந்த காலத்தில் இருந்த பழக்க வழக்கம், அது இப்போ பொருந்தாது.
ம் ஆமாம். ம் ஆமாம். ஆ பழக்க வழக்கம் சொன்னாங்க. பழக்க வழக்கம் பொருந்தாது. ம்
இப்போ அவங்க வாயில் என்ன சொல்கிறாங்க, அப்போது அல்லாஹ் கொடுத்த அந்த சட்டம் இப்போ பொருந்தாது.
ம் ம் பொருந்தாது.
அதில் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இது அந்த காலத்தில் இருந்த பழக்க வழக்கம் அப்படி சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அந்த காலத்தில் இது பழக்கத்தில் இருந்தது, அடிமைகளை கற்பழிக்கிறதும் அப்புறம் விலைக்கு விற்கிறதும் பழக்கத்தில் இருந்ததுன்னு சொல்கிறதுனால அதனால் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இவர்களே அடிக்கடி சொல்லுவாங்க, அரபிகளெல்லாம் அந்த காலத்தில் காட்டு மிராண்டிங்க, காட்டு அரபிகள்.
ம் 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 விற்கிறதும். ம் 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 காட்டு அரபிகள். ஆமாம்,
அப்போ அந்த காட்டு அரபிகள் என்ன செய்தார்களோ அதே தான் இந்த அல்லாஹ் என்ன செய்திருக்கிறாங்க, சட்டமாக கொடுத்துருக்குது.
குரானும் அதான் சொல்லுது.
குர்ஆன் அப்படி சொல்லுது,
காட்டரபி செஞ்சதைத்தான் குரான் சட்டமாக்கி வச்சிருக்கு.
அதுதான் கொடுத்துருக்குது.
அல்லாஹ்
அது வந்து அந்த காலத்துக்கு தான் பொருந்தும்னு இவர் சொல்லிட்டார்.
பொருந்தும். ஆமாம், பொருந்துமா?
இப்போ பொருந்துமா? பொருந்தாது. அப்போ இவருடைய அந்த வாதம் அங்கே என்ன ஆயிடுது, அடிபட்டு போகுது.
அடிபடு.
குர்ஆன் இறைவேதம் என்று சொல்வதற்கான சான்றுகளை எடுத்துக்கொண்டால், பொதுவாக ஒரு நூல் இறைவனுடைய வேதம் என்று சொல்வதாக இருந்தால் அது இறைவனுடைய தகுதியை மெய்ப்படுத்துவதாக இருக்க வேண்டும். மனிதன் இந்த புத்தகத்தை வழங்கியிருப்பானோ என்ற சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும். மனித சக்திக்கு அப்பாற்பட்டு என்னென்ன அம்சங்கள் இறைவனின் அம்சங்களாக நாம் புரிந்து வைத்திருக்கிறோமோ அதுபோன்ற அம்சங்கள் அனைத்தும் நிறைந்த ஒன்றாக அந்த வேதம், அந்த புத்தகம் அமைந்திருக்க வேண்டும். அதுபோன்ற எல்லா விதமான இலக்கணங்களும் திருக்குர்ஆனிலே பொருத்தமாக அமைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. உதாரணமாக, ஒரு புத்தகம் எவ்வளவு பெரிய அறிவுஜீவியால் எழுதப்பட்டிருந்தாலும் எல்லா காலத்திற்கும் பொருந்துகிற விதத்தில் எழுத முடியாது. மனிதர்களுடைய அறிவு ஒரு சிறிய வரையறைக்கு உட்பட்ட அறிவு, கால எல்லைக்கு உட்பட்ட அறிவு. அவர்களுடைய அறிவை கொண்டு எதை தொகுத்தாலும் அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் செல்லுபடியாகும். ஒரு சட்டத்தை போடுவதாக இருந்தால் சட்டத்திட்டங்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு தான்.
அதற்கு பிறகு ஒரு 100 ஆண்டுகள் கழித்து வருகிற மக்களுக்கு இன்றைக்கு இருக்கிறவர்களால் சட்டம் வகுக்க முடியாது. அறிவுரைகளை சொல்லலாம், ஒழுக்கங்களை சொல்லலாம், ஆலோசனைகளை சொல்லலாம். நல்லா இரு, ஒழுக்கமாயிரு, திருடாத, பொய் பேசாத, ஏமாற்றாத, எல்லா காலத்துக்கும் பொருந்துகிற விதமாக அறிவுரைகளை சொல்ல முடியுமே தவிர சட்டத்திட்டங்களை உருவாக்கவே முடியாது. ஆனால் திருமறை குர்ஆனை பொறுத்த வரைக்கும் 1400 ஆண்டுகளுக்கு முன்னரே அது அருளப்பட்டிருக்கிறது, உலகத்திற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறது. இந்த 1400 ஆண்டுகளில் எத்தனையோ கால மாற்றங்கள் நடைபெற்றிருக்கிறது, மனிதர்களுடைய வாழ்வில் முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அதில் சொல்லப்பட்டிருக்கிற சட்டங்கள் அனைத்துமே 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னர் அந்த காலத்து மக்களுக்கு எப்படி பொருந்தி போனதோ அதுபோல 21ஆம் நூற்றாண்டில் வசிக்கின்ற இந்த காலத்து மக்களுக்கும் பொருந்துகிற வகையிலே அது அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு நீண்ட நெடிய காலத்திற்கும் பொருந்துகிற எல்லா காலத்திற்கும் ஏற்றார் போன்ற ஒரு சட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் குர்ஆனை தவிர வேறு எந்த நூலிலும் 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னர் எழுதப்பட்ட, அதற்கு குர்ஆன் அருளப்பட்ட காலத்திலே எழுதப்பட்ட எந்த புத்தகத்திலேயும் இப்படிப்பட்ட ஒரு பண்பை பார்க்கவே முடியாது. இது சொல்லுகிறது மனிதன் தொகுத்தது அல்ல, இறைவன் தான் இதை தொகுத்திருக்கிறான். அவன் தான் எல்லா காலத்தையும் அறிந்தவன், முக்காலமும் அறிந்தவன். எப்படி முக்காலத்திற்கும் தேவையான சட்டங்களை வழங்குவானோ அதுபோன்று இந்த சட்டங்கள் அருளப்பட்டிருக்கிறது என்பதை எல்லா காலத்திற்கும் பொருத்தமாக இருக்கிறது என்ற தத்துவத்தில் இருந்து நாம் தெரிந்து கொள்ள முடியும்.
சகோதரர் முதலாம் சொன்னார் althafi, அதாவது இஸ்லாமிய சட்டங்கள் வந்து எல்லா காலத்துக்கும் ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஒரு இப்போ டைம் இல்லாதனால ஒரு 2 சட்டத்தை மட்டும் சொல்லிட்டு போகிறேங்க. அதாவது மாற்று மதத்தினரை கொலை செஞ்ச ஒரு முஸ்லீமுக்கு மரண தண்டனை கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க நபி சொல்லியிருக்காரு. பார்த்தீங்கன்னா புகாரி 3047 புகாரி, அதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முஸ்லீமையும் காஃபிர் ஒருவனை கொன்றதுக்காக கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சட்டத்தை இன்றைக்கி அமல்படுத்த முடியுமா? ஒரு முஸ்லீம் வந்து ஒரு காஃபிரை கொண்டானா அந்த முஸ்லீமுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்கக்கூடாதான். இது எக்காலத்துக்கு பொருந்துற சட்டமாமா? போராட்டம் ஒன்று பண்ணுங்களா பார்க்கலாம் இந்தியாவில் இந்த சட்டத்தை அமல்படுத்த சொல்லி. அப்புறம் பார்த்தீங்கன்னா விபச்சாரம், கற்பழிப்பு இந்த மாதிரி கொடுத்துக்கெல்லாம் மரண தண்டனை இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா குரான் 4:15, அப்புறம் குரான் 24:4, இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணு மேலே வந்து யாராவது அவதூறு சொன்னாலோ இல்லை குற்றச்சாட்டு சொன்னாலோ நேரில் பார்த்தா 4 சாட்சியை கூட்டிகிட்டு வரணுமா? இன்றைக்கி இருக்கிற சயின்ஸ் டெக்னாலஜி இதையெல்லாம் வச்சுட்டு நிறுத்த முடியுமா? இதெல்லாம் 4 சாட்சி நேரில் பார்த்தவங்க வேணுமாமா? முஸ்லீம் 2999 பாருங்கள், அவங்க நபிகிட்ட வந்து ஒருத்தர் கேட்குறாரு, அல்லாஹ்வின் தூதரை, நான் என் மனைவியுடன் அந்நிய ஆடவன் ஒருவன் தகாத உறவு கொண்ட நிலையில் இருப்பதைக் கண்டால் 4 சாட்சிகளை கொண்டு வரும் வரை நான் அவனுக்காக காத்திருக்க வேண்டியதுதானா என்று கேட்டார்கள். அதுக்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஆம் என்றார்கள். ஒரு முஸ்லீமோட ஒய்ஃபு கூட வந்து ஒருத்தர் தகாத நிலையில் இருந்தான்னா அவன் பார்த்துட்டு அது மட்டும் சாட்சி ஆகாதான். ஒரு 4 பேர் போய் கூட்டிகிட்டு வந்து அவங்க நேரில் பார்க்க வச்சுட்டு அப்புறம் சொன்னால் தான் வந்து அது விபச்சாரம் அப்படின்னு சொல்லி அது இதுதான் அல்லாஹ்வோட சட்டம், எக்காலத்துக்கு பொருந்துற சட்டமாக பார்த்துக்குங்க. இஸ்லாம் வந்து எக்காலத்துக்கு பொருத்தமான சட்டத்தை போடுது குரான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு தான் நான் சொன்னேன், விபச்சாரத்துக்கு வந்து 4 சாட்சியை கூட்டிகிட்டு வரலன்னா அந்த சட்டம் நிலைநிறுத்த முடியுமா இன்னைக்கு அதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
அவர் என்ன சொன்னாருன்னா, நான் வந்து வசனத்தை இருட்டடிப்பு செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆக்சுவலாக அந்த வசனத்தில் அப்படி தான் இருக்குதுங்க. அந்த வசனத்தில் அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. நான் வந்து ஹதீஸை படித்தேன். அந்த ஹதீஸில் வந்து விபச்சாரத்துக்கு நான்கு சாட்சியை கொண்டு வர நான் அவனுக்காக காத்திருக்க வேண்டியதானா என்று கேட்டதற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஆம் என்றார்கள். முடிஞ்சது ஹதீஸ், அவ்வளோதான். அதுக்கு மேலே அங்கே ஒன்றும் இல்லை. குரானில் இருக்குது. என்ன இருக்குது அப்படின்னா, அவர் சொன்ன மாதிரி ஒரு ப்ராஸ்டியூஷன் நடக்குது அப்படின்னா அதுக்கு 4 சாட்சி கொண்டு வரலன்னா அந்த ஹஸ்பண்டோ ஒய்ஃப் வந்து சத்தியம் செய்யணுமா அல்லா பேரில். சத்தியம் செஞ்சால் அது ஒன்றும் சாட்சி ஆயிருமா? சரி, ஒரு மரண தண்டனை இருக்கிற ஒரு சட்டத்தை வச்சுக்கிட்டு சத்தியம் போகிறது எப்படி சாட்சி ஆகும்? இன்றைக்கி செமன் டெஸ்ட்டுன்னு இருக்குது விபச்சாரம் செஞ்சதுக்கு, கேமரா டெக்னாலஜி இருக்குது, எல்லாத்துலேயும் மாட்டினதுக்கப்புறமும் இந்த இஸ்லாத்தோட சட்டத்தை வச்சு நிறுத்த முடியுமா? அதெல்லாம் அந்த சட்டத்துக்கு கேட்டால் இவர் ஒன்றும் பைபிளுக்கு போகிறாரு. பைபிளில் பைபிள் விவாதத்தில் வைங்க, ஏன் அப்படி சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்க, நாங்கள் விளக்குவோம்.
இது ஒரு சூழ்நிலை. அந்த சூழல் விலகிய உடனே, மாறிய உடனே அந்த சட்டமும் மாறிடும். எல்லா சட்டமும் ஒரே மாதிரி இருக்காது. சின்ன வயசு பிள்ளைய கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்களே, சின்ன வயசு பிள்ளைய கல்யாணம் முடிக்கிறது அந்த காலத்துல வழக்கத்துல இருந்து அடிமை பெண்ணை அனுபவித்து விட்டு விற்று விடுங்கள் என்று இருக்கிறது. அடிமை பெண்கள் அன்றைக்கு விற்பனை பொருளாகத்தான் இருந்தார்கள். அடிமை பெண் மட்டுமில்லை, அடிமை ஆணும் அப்படித்தான். சந்தையிலே கூவி கூவி விற்கப்பட்டார்கள். சந்தை பொருளாக இருந்த காலத்தில் சந்தை பொருளாகத்தான் பயன்படுத்தி இருப்பார்கள். இதிலே விற்று விடுங்கள் என்று சொல்வதில் என்ன இருக்கு?